Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்க நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மாப்பிள சம்பா இடியாப்பம் தான். ஸோ அதுக்கு முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் மாப்பிள சம்பா அரிசியை ஊற வச்சுட்டு நல்லா கிரைண்டர்ல போட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி பானையில வேக வச்சிருங்க. அதுக்கப்புறம் இடியாப்பம் புளியறதுல புழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு சன்னமா வந்து இடியாப்பம் வரும். ஸோ பாதி எடுத்து தேங்காய் பாலுக்கு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன். ரிமைனிங் வந்து காரத்துக்கு வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சாச்சு. ஸோ பாதி வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எடுத்துட்டேன். ஸோ தேங்காய் பாலுக்கும் இது ரொம்ப நல்லா இருக்கும், தாளிச்சு சாப்பிடும்போதும் ரொம்ப நல்லா இருக்கும். வெள்ளை இடியாப்பத்தை விட இது டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு. குழந்தைங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்களும் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைனலா வந்து தேங்காய் பூவும் கொத்தமல்லியும் போட்டு தூவியாச்சு. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து நல்லா ஹெல்த்தியா வந்து சாப்பிட்டாச்சு. பெட் ஷாப்ல இருந்து பேர்ட்ஸ்க்கான ஃபுட்டு வந்து ஒரு நாலு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து மிக்சடு, அதுக்கப்புறம் பிளைனு எல்லாமே வந்து கலந்துட்டு இதை வந்து பேர்ட் ஃபீடர்ல போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா குருவிங்கெல்லாம் வந்து சாப்பிடும். ஸோ ஆல்ரெடி இந்த மாதிரி போட்டு வச்சிருந்தேன், அது கம்ப்ளீட்டா வந்து தீந்துருச்சு. ஸோ ரொம்ப நாளாவே வாங்கி போடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ போடவே இல்லை. இப்போதான் வந்து அந்த கண்டெய்னர்லாம் வாஷ் பண்ணி நேற்றே வச்சாச்சு. இப்போ அதில் வந்து பேர்ட் ஃபீடர்லேயும் வந்து ஃபில் பண்ணியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பேர்ட்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். பட் இங்கே தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் ரெகுலராக வந்து ஃபுட்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிரும். இது அப்படியே வந்து வெளியே வந்து கார் போர்ட்டிகோல வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டேன். லஞ்ச் எல்லாம் குக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ், மசாலா பவுடர்ஸ்லாம் வந்து அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ஜார் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நார்மல் மிக்சி ஜார்லேயே வந்து இந்த மாதிரி பிளெண்டர் ஜார் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட்டான விஷயம். ஈரோடு மாடி வசந்த மாளிகையிலேருந்து இந்த பிளெண்டர் ஜார்ஸ் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் மிக்சி ஜார்லேயே வந்து போட்டு அரைச்சிக்கலாம். கீழே வந்து நல்ல ஒரு ஷார்ப்பான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடு வருது. ரெண்டு ஜார் வந்துருது. ஒன்று வந்து ஸ்மால் சைஸ், ஒன்று வந்து நல்ல ஒரு பெரிய சைஸ். இது ரெண்டுக்குமே வந்து கேரி பண்ற மாதிரி லிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் செட்டே பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். இதே நம்ம ஆன்லைன்ல வந்து நியூட்ரி புல்லட்டு, புல்லட் ஜார் இதெல்லாம் வாங்குறோம். ஸோ அந்த பிளெண்டரோட வாங்கும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்லயே வந்து டேமேஜ் ஆயிருது. அது உங்களுக்கு தௌசண்ட்க்கு மேலதான் இருக்கும், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா மிக்சிக்குமே வந்து செட் ஆகும். ஸோ இதுலேயே வந்து எந்தெந்த மிக்சிக்கு வந்து செட் ஆகும், எதுக்கு செட் ஆகாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிரீத்தி, பட்டர்ஃப்ளை, பிரீமியர், பஜாஜ், அதுக்கப்புறம் உஷா, ஹேவல்ஸ், போஷ், இது எல்லாத்துக்குமே மெயினாக காமனான பிராண்ட் எல்லாத்துக்குமே வந்து செட் ஆகுது. ஸோ நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் மிளகுத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலதான் வந்து பிளெண்ட் பண்ண போறேன்.
பொதுவாக வந்து எல்லா ஸ்பைஸ் பவுடர்ஸுமே வந்து வீட்லயே வந்து அரைச்சி வச்சுப்பேன். கடையில் வாங்குற தூள்லாம் வந்து வாங்கி யூஸ் பண்றது இல்ல. தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகுத்தூள், சோம்பு தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனியாக அரைச்சி வச்சுப்பேன். அதே மாதிரி மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல்லாம் அந்த ரெசிபிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து அப்பப்போ கிரைண்ட் பண்ணி போட்டுப்பேன். ஸோ மிளகை வந்து நல்ல ஒரு கேஸ்ட் அயன் கடாயில் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஹீட் ஆகி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பவுடர் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா அந்த ஃப்ளேவரும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ மிளகு வறுக்கிறதுக்குள்ளே வந்து இருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து அடுக்கிடலாம்னு சொல்லி சைட் பை சைட் பாத்திரம்லாம் வந்து அடுக்கிட்டு இருந்தேன். மெயினாக மார்னிங் குக்கிங்கில் தான் வந்து உங்களுக்கு நிறைய பாத்திரம் வந்து சேரும். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிக்கும் போது ஒன் டைம் ஃபுல்லாக இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து அடுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பெரிய குக்கிங் எதுவும் இருக்காது. மிளகு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ரோஸ்ட் ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளெண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரூம் டெம்பரேச்சருக்கு ஆனதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த ஹீட்டோட இருந்தாலே வந்து அந்த மசாலாவோட இது நல்லா இருக்காது. அதே மாதிரி ரொம்ப நாளைக்கும் வந்து நீங்க ஸ்டோர் பண்ணவும் முடியாது. ஸோ நல்லா அதை ஆற விட்டுட்டு எல்லா பாத்திரமும் எடுத்து அடுக்கிடலாம்னு சொல்லி பாத்திரம்லாம் எடுத்து அடுக்கிட்டு இருக்கேன். லஞ்சு குக் பண்ணது எல்லாமே வந்து டைனிங் ஹாலில் எடுத்து வச்சாச்சு. ஸோ பிளேட்டு, கரண்டி அதுவும் கொண்டு போய் வச்சுட்டேன். பாத்திரத்தெல்லாம் அடுக்கி முடிச்சிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக கவுண்டர் டாப் எல்லாமே வந்து ஃப்ரீ ஆயிரும், ஃபுல்லாக கிளியரும் ஆயிரும். கேஸ்ட் அயன், மண்பானை அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேண்ட்ரி யூனிட்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ரிமைனிங் இருக்க பாத்திரத்தையும் வந்து எடுத்து அடுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அடுக்கிட்டு இருக்கேன். Modular கிச்சனை பொறுத்த வரைக்கும் பாத்திரம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து அடு அடுக்கணும் அப்படின்னா மெயின்டெனன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிச்சன்ல வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ், கிச்சன் டூல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி இப்போ நான் போட்டுட்டு இருக்கேன். போத் இன்ஸ்டாகிராம்லயும் போடுறேன், யூடியூப் ஷார்ட்ஸ்லயும் போடுறேன். நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. வேற எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வேணுங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ மாமாவுக்கு வந்து ரெகுலராக வந்து சுடு தண்ணி வந்து காய்ச்சி ஆற வச்சு தான் குடிப்பாங்க. ஸோ அதுக்கும் வந்து பானையில தண்ணியை காய வச்சாச்சு. ஸோ மிளகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஆறிடுச்சு. கவுண்டர் டாப்பை வந்து ஃபுல்லாக வந்து வைப் பண்ணி விட்டுறலாம். எப்பவுமே சிங்க் பக்கத்துல இந்த மாதிரி வந்து வைப்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னா அப்பப்போ வந்து எடுத்து க்ளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். கவுண்டர் டாப்பும் நல்லா நீட்டா இருக்கும். பக்கத்துல எப்பவுமே ஒரு டிஷ்ட்ரைங் ரேக்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு மேட்டும் வச்சுட்டீங்க அப்படின்னா அப்பப்ப கழுவுற பாத்திரத்தை அதுலயே வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மிளகை வந்து ஒரு பவுல்ல போட்டு வச்சுட்டு இப்போ சீரகமும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்க போறேன். ஸோ மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் அரைக்கும் போது ரொம்ப பல்கா அரைக்காம ஒரு சின்ன கிளாஸ் ஜார் அளவுக்கு அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபிளேவர் வந்து நல்லா இருக்கும். அப்பப்போ தீரும் போது நம்ம மறுபடியும் வந்து அரைச்சிக்கலாம். ஸோ சீரகத்தையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். புல்லட் ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு ஃபுல்லாவே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜாருக்கும் நார்மல் மிக்சி ஜாரை விட இதை கழுவி மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி.
நார்மல் மிக்சி ஜாரை விட இது வந்து ஸ்பீடாகவும் அரைச்சு கொடுக்குது. ஒரு நாலு மிளகு வேணும்னா கூட டக்குன்னு சின்ன ஜார்ல போட்டு நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். வித்தின் அ மினிட் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ மிளகும் வந்து நல்லா ஃபைன் பவுடரா வந்து அரைச்சு எடுத்துருச்சு. ஸோ ரொம்ப ஈஸியா இருக்கு. மெயின்டெனன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. கிச்சன்ல வந்து ஸ்பேஸும் வந்து சேவிங்கா இருக்கும். ஏன்னா தனியா வந்து புல்லட் ஜார்லாம் வாங்கி வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் இந்த ரெண்டு ஜார் வாங்கிட்டோம் அப்படின்னா நார்மலா நம்ம அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்க, பெப்பர் வந்து எவ்வளவு சூப்பரா வந்து பவுடர் ஆகி வந்திருக்குன்ட்டு. ஒரு நாலு பேத்துக்கு சட்னி அரைக்கிறதுக்கு இல்ல ரெண்டு பேத்துக்கு அரைக்கிறது அது எல்லாத்துக்குமே ஈஸியா இருக்கும். கிட்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது ஜூஸ் போட்டு கொடுக்கறதுக்கு அதுக்குமே வந்து நல்லா ஈஸி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ஜார்ல வரக்கூடிய மல்டி பிளேட் வந்து பாத்தீங்கன்னா சர்ஜிக்கல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் நல்லா வந்து உங்களுக்கு சூப்பரா அரைச்சு கொடுக்குது. அதே மாதிரி ஜாரும் வந்து பாத்தீங்கன்னா கீழே போட்டாலுமே உடையாது. நல்லா திக்கான மெட்டீரியல்ல தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஜூஸ் போடுறது, ஸ்பைசஸ் அரைக்கிறது, குழம்பு கரைக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நான் சின்ன ஜார்ல வந்து சீரகம் போட்டு அரைக்க போறேன். சீரகம் கம்மியா தான் இருந்துச்சு, அதனால சின்ன ஜார்ல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல போடுறேன். இதே நார்மல் மிக்சி சின்ன ஜார்லாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா குவான்டிட்டி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பைசஸ் அரைக்க முடியாது, டக்குன்னு சூடாயிரும், இல்ல ஜார்லயே பாதி ஸ்பைசஸ் வந்து ஒட்டிரும். அதை விட இது கன்வீனியன்டா இருக்கு. ஜஸ்ட் இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு பிளெண்ட் பண்ணோம்னா வித்தின் அ மினிட் வந்து உங்களுக்கு நல்லா ஃபைன் பவுடரா வந்து அரைச்சு கொடுத்துருது. நம்ம ரெகுலர் டே டு டே கிச்சனுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ஸோ நல்ல ஸ்பேஸ் சேவிங், டைம் சேவிங். நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து கொஞ்சமா சட்னி அரைக்கணும்னா கூட டக்குன்னு இதில் போட்டு அரைச்சு எடுத்துக்கலாம். சீரகம் வந்து நல்லா ஃபைனா வந்து பவுடர் ஆகி வந்துருச்சு. ஸோ இவங்களோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ப்ராடக்ட் நான் ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்னா நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, ப்ரைஸும் வந்து பரவாயில்ல, கண்டிப்பாக வாங்கலாம் அப்படிங்கிற ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் நான் வந்து ரிவ்யூ பண்ணுவேன். ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட்டு. ஈரோட்ல இருந்தீங்க அப்படின்னா அவங்க கடைக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க. அவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இல்லை நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணனாலும் ஆர்டர் பண்ணலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே பிளெண்டர்ல வந்து மோர் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமா தயிர், அதுக்கப்புறம் வந்து கறி லீவ்ஸ், கொஞ்சம் சீரகத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிச்சோம் அப்படின்னா நல்லா குயிக்கா வந்து மோரும் வந்து அடிச்சிடலாம். வியானா வந்து அப்பதான் தூங்கி எந்திரிச்சாங்க. ஸோ அவங்களும் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பிளெண்டர்ல எல்லாம் ஏதாவது அரைச்சோம் அப்படின்னா ஜூஸ் போடுறோம் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஸோ மோருமே வந்து ஜூஸ்ன்னு நினைச்சுதான் வந்து குடிப்பாங்க. தண்ணி ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமா சீரகத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதையும் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு குயிக்கா வந்து மோரும் வந்து ரெடி ஆயிரும். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த பிளைன் லிட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஜூஸ், மோர் இதெல்லாம் கேரி பண்றோம்னா அப்படியே அந்த ஜாரோடய வந்து கேரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லயும் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஸ்பின்னும் ஆகாது. ஸோ வியானா வந்து ஜூஸ் எனக்கு வேணும்னு சொல்லி குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் கேட்டே கொடுக்கவே இல்லை.
ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம் அரைச்சதுக்கப்புறம் அதையும் வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் ஜார்ல வந்து ஸ்டோர் பண்ணுங்க. ஸோ வியான் அப்படியே ஜாரோட எடுத்துட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணணும், கிட்ஸுக்கு வந்து ஏதாவது ஸ்வீட்ஸ் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா வந்து ஏதாவது ஸ்பைஸ் ஐட்டம்ஸ் பவுடர்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னா ரெகுலர் குக்கிங் ஒர்க்கு இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணோம் அப்படின்னா நம்மளும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து பண்ணலாம். ஸோ அதோடய சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் ஹரிபரியா இருக்கும். லஞ்ச் ஒர்க்லாம் முடிச்சுட்டு தான் அந்த மாதிரி ஒர்க்லாம் வந்து ஷெட்யூல் பண்ணிப்பேன். ஸோ லஞ்சு குக் பண்ணது எல்லாமே எடுத்து டைனிங் டேபிள வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஹோம் மேக்கராக இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக ஃபேமிலி மெம்பர்ஸையும் வந்து கேர் எடுத்துக்கணும், வீட்லேயும் வந்து ஹெல்த்தி ஃபுட்ஸ் எல்லாம் குக் பண்ணணும், அதே சமயத்தில் நம்மளும் வந்து ஹெல்த்தியா இருக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நமக்கு மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குன்னு தனியாக வந்து டைம் ஒதுக்கி நமக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாம ரிலாக்ஸ்டா வந்து நமக்கு இந்த ஒர்க்லாம் வந்து பண்ண முடியும். இந்த பிளெண்டர் ஜார் வாஷ் பண்றதுக்கு லைட்டா வந்து டிஷ் வாஷிங் லிக்விட் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி குவிக் ரின்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குயிக்கா வந்து க்ளீன் ஆயிடும். ஸோ கையை விட்டு கழுவுறதுக்கும் கன்வீனியன்ட்டா இருக்கும். இந்த மாதிரி கழுவும் போது நமக்கு பிளேடு எல்லாமே வந்து நல்லா நீட்டா வந்து க்ளீன் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ரெகுலராகவே கிச்சனை க்ளீனாக மெயின்டைன் பண்றதுக்கு நான் ஃபாலோ பண்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிங்க் எப்பவுமே வந்து எம்டியா வச்சுப்பேன். ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம மெயின் குக்கிங்கை முடிச்சுட்டு எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து அடுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் விழுகிற சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் அப்பப்பயே வந்து கழுவி எடுத்து வச்சிருவேன். அதே மாதிரி கவுண்டர் டாப்பையுமே வந்து இந்த ஸ்பாஞ்ச் வைப் வச்சு அப்பப்போ வந்து வைப் பண்ணி வச்சிருவேன். அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டே வந்து நமக்கு க்ளீன் கிச்சனாவே இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ஜார்ல ஸ்டோர் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பெப்பர் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். பெப்பர் வந்து பாதி வந்து நம்ம கிரேவிக்கு, குழம்புக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து ஆட் பண்றதுக்கு இந்த மாதிரி பெரிய ஜார்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். அதே மாதிரி ஆம்லேட் போடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா சால்ட் ஆட் பண்ணிட்டு அதையும் இந்த பவுலோட வந்து மிக்ஸ் பண்ணிட்டு பெப்பர் சால்ட் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஏதாவது பெப்பர் ஷேக்கர் இருக்கு இல்லை எம்டி கிளாஸ் ஜார் இருக்கு அப்படின்னா அதுல நீங்க போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா முட்டை சுடும் போது நம்ம அதே கையோட வந்து உப்பு தனியா மிளகு தனியா எடுத்து தூவி விட வேண்டியதில்லை. இதுலயே வச்சு நல்லா நம்ம வந்து தூவி விட்டுக்கலாம். ஸோ நமக்கும் வந்து கொஞ்சம் நீட்டா இருக்கும். ஸோ போடுறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால எப்பவுமே மிளகு அரைக்கும் போது இந்த மாதிரி ரெண்டு கண்டெய்னர்ல வந்து செப்பரேட்டா வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். மிளகு வந்து இப்போ ரெண்டு இதுலயும் போட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து சீரகத்தையும் வந்து அதே மாதிரி போட்டு வச்சிடலாம். எல்லா ரெசிபிஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மொத்தமா சேர்த்து ஒரே தூளா அரைச்சு வைக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி தனித்தனியா அரைச்சு போடும்போது டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கும், அந்தந்த ஸ்பைசஸோட ஃபிளேவர்ஸும் வந்து நல்லா இருக்கும். ஸோ சீரகம் வந்து கொஞ்சமா தான் அரைச்சு எடுத்து வச்சிருக்கேன். சோம்புத்தூள் வந்து ஆல்ரெடி இருக்கு அப்படிங்கிறதுனால அதை வந்து நான் அரைக்கல. ஸோ இது எப்பவுமே வந்து கவுண்டர் டாப்ல வச்சிருவேன். ரிமைனிங் ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம் வந்து இந்த ஸ்பைஸ் ரேக்ல வந்து வச்சாச்சு. வியானா வந்து எல்லாம் டஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கும் வந்து லஞ்ச் ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். இந்த கார்னர் கபோர்டு வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு Plan பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதெல்லாமே எடுத்துட்டு நீட்டாக வந்து வைப் பண்ணி க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா உள்ளெல்லாம் கொஞ்சம் டஸ்ட் இருந்துச்சு, ஒட்டடெல்லாம் இருந்துச்சு. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் கலைஞ்சும் இருந்துச்சு. அதனால நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த ஒர்க் வந்து Plan பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து நல்லா ரொட்டேட்டிங் டைப்ல இருக்கும். நம்ம வந்து ஆனால் இந்த மாதிரி போடுறதை விட நீங்கள் வந்து ஷெல்ஃப் மாதிரி போட்டீங்க அப்படின்னா எட்ஜ் வரைக்குமே வந்து நல்லா யூஸ் பண்ணலாம் ஸ்பேஸை. ஸோ எல்லாமே வந்து எடுத்து அடுக்கிட்டு இருந்தேன். கார்னர் ஸ்பேஸ்லாம் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரேராக எடுக்கிற ஐட்டம்ஸ்லாம் எல்லா கார்னர்லையுமே வந்து பாஸ்கெட்ல ட்ரேல எல்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ரிமைனிங் ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த செல்ஃப் மாதிரி இருக்கிறதுல வந்து அரேஞ்ச் பண்ணிடலான்னு. ஸோ அதுக்குள்ளேயும் ஹஸ்பண்ட் வந்து லஞ்சுக்கு வந்துட்டாங்க. சரி லஞ்ச் முடிச்சுட்டு ரிமைனிங் ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லஞ்சுக்கு அவங்க டேடி வந்துட்டாலே போதும், தூக்க சொல்லிட்டே இருப்பாங்க வியானா டேடி டேடின்ட்டு. சாப்பிடும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இறக்கி விட்டாலுமே வந்து பக்கத்துலேயே உட்காந்துருக்கணும்னு சொல்லி மேலே ஏறி டேபிள்லேயே வந்து உட்கார்றதுக்காக வருவாங்க. இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து ராஜ்மா, கேரளா மட்டை ரைஸு, அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய், அரசாணிக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்ட சாம்பார். இதான் வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு மெனு. ஸோ யூஸ்வல் ரெசிபி அப்படிங்கிறதுனால ரெசிபி வீடியோ எதுவும் நான் ஷூட் பண்ணலை. தினமுமே லஞ்சு கூட வந்து ஏதாவது ஒரு சுண்டல் வேக வச்சது ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்ட மாதிரி பேலன்ஸ்டாக இருக்கும் மீல். ஸோ வியானாக்கு ஒரு கப்பில் ராஜ்மா போட்டு பக்கத்துலேயே உட்கார வச்சுட்டு நாங்களும் வந்து லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வச்சுட்டு திருப்பி வந்து ஆர்கனைசிங் ஒர்க் வந்து கண்டினியூ பண்ணிட்டேன். Glass containers, bowl, mixing bowls, நம்ம ஸ்நாக்ஸு இதெல்லாம் ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிற கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து இங்கே தான் வச்சிருப்பேன். ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம ரேராக தான் எடுப்போம் அப்படிங்கிறதுனால அது எல்லாமே இந்த கார்னர் செல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு கவுண்டர் டாப் எல்லாமே வந்து கிளியர் பண்ணியாச்சு. கிளீனிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் ஒரே நாளில் இழுத்து போட்டு செய்யாமல் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று Plan பண்ணி செஞ்சோம் அப்படின்னா ஒர்க் ஈஸியாக முடிஞ்சிடும். டைம் வந்து டூ ஃபிஃப்டி ஆயிடுச்சு. ஃபுல்லாக எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கிச்சனும் வந்து ஃபுல் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நமக்கு கொஞ்சம் ரெஸ்டிங் டைம் இருக்கும். த்ரீ தேர்ட்டிக்கு தான் வந்து ஆதோ ஸ்கூல் விட்டு வருவாங்க. ஸோ அது வரைக்கும் நானும் வியானாவும் ரூம்ல தான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தோம். துணி எடுக்கிற வேலையும் கொஞ்சம் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்து அடுக்கலாம் அப்படின்னு Plan பண்ணேன். சரி கொஞ்ச நேரம் கழிச்சு அடுக்கிக்கலாம்னு சொல்லிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆதவும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. ஸோ வந்தோடனே வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவாங்க. ஈவினிங் வந்து ஃபுட்பால் கிளாஸ் இருக்கு. ஸோ அதுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டு ஹோம்ஒர்க்ஸ்லாம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஃபுட்பால் கிளாஸ் போயிட்டு ஒரு செவன் செவன் ஃபிஃப்டீனுக்கு வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து டின்னர் கொடுத்துட்டு ஹோம்ஒர்க் வந்து பண்ண வைப்பேன். வியானாக்கு அண்ணா ஸ்கூல் விட்டு வந்துட்டாலே வந்து ஹாப்பி தான். கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் விளையாடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்குமே வந்து மில்க் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஆத்திட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து பால் ஆத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா வியானா வந்து கொஞ்ச நேரம் வந்து அவங்க அப்பா கூட வந்து இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு நான் எடிட்டிங் ஒர்க் இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்டினியூ பண்ணுவேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிளம்பி போயிடுவாங்க. இந்த vlog வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.